திண்டிவனத்தில் சாலை மறியல். திண்டிவனம் ரோசனை ஏரி, தாங்கல் ஏரியிலிருந்து மழை காலங்களில் வெளியேறும் வெள்ள நீர்வரத்து கால்வாயை மறித்து தனியார் மருத்துவமனை கட்டிட பணிகளை தடுத்து நிறுத்த கோரியும் நீர்வரத்துக்கு வழிவிடக் கோரியும் ஒன்றாவது வார்டு மற்றும் ஐந்தாவது வார்டு மக்கள் சார்பில் ரகுநாதன் என்பவர் முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருந்தார். புகார் மனு மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து இன்று காலை சுமார் பதினொன்று மணி அளவில் காந்தி நகர், திருவள்ளுவர் நகர் மற்றும் ரோசனை பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த திண்டிவனம் ரோசனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிட வலியுறுத்தினர். அதனை ஏற்க மறுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என கூறினர். அதிகாரிகள் வந்து கொண்டிருப்பதாகவும் நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதை எடுத்து கூறியதை அடுத்து மறியலை கைவிட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மனுதாரர், திமுக ஆட்சியில் திமுக காரனாகிய என்னை கொலை செய்து விடுவதாக மிரட்டுகின்றனர் என்றார்.
அந்த மாதிரி எந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டும் வந்து அளக்கலைங்க. இவங்களே பாலம் வரலும் வந்து ஒரு குச்சி நட்டுக்கின்னு இது வரலும் எங்கள் இடம் இருக்குதுன்றாங்க. எந்த அதிகாரியும் நான் தான் மனு கொடுத்தேன். இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுத்துருக்குங்க சிஎம் செல்லுக்கு. மண்டே பெட்டிஷன் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கொடுத்துருக்கேன், சப் கலெக்டர் கொடுத்துருக்கேன், எல்லாருக்கும் கொடுத்துருக்குங்க. எந்த சர்வரும் வந்து அளக்காமையே இது வரலும் குச்சி நட்டுருக்காங்க. இது வரலும் எந்த அதிகாரி மணிகாரோ தலையாரியோ யாரோ இது வரலும் இந்த இடத்த வந்து எதுவும் பார்க்கலைங்க. எல்லாம் காசு வாங்கிட்டாங்களோ எனக்கு சந்தேகம். நானும் திமுககாரன் தான்.
கேட்டால் கேட்டால் கொலை மிரட்டல் வர்றாங்க.
நான் திமுககாரங்க. கொலை பண்ணுறோன்றான், ஏய் கொலை பண்ணுறோன்றான்.
போட்டால் இந்த மரத்தில் அடிச்சு கொல்.
என்ன யார்கிட்ட சொல்கிறதுங்க? மக்கள் வந்து மக்கள் முதல்வர் நல்ல முதல்வர் இருக்கிறாங்களா? அதிகாரி பூரா லஞ்சம் வாங்கிக்கின்னு லஞ்ச லாவணியமாக இருந்துங்கன்னு மக்களை ஏமாத்துறாங்க. முதல்வர் நல்லவர், இருக்கிற அதிகாரிங்க பூரா லஞ்சம் வாங்குறாங்க. நான் திமுககாரன், திமுககாரனே கொலை பண்ணுறோன்றான் திமுக ஆட்சியில். அதனால் தயவுசெய்து முதல்வர் அவர்கள் இதை சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவரே, எஸ்ஐ சார், எஸ்ஐ சார் கொஞ்சம்.
சி ரகுநாதன் மனு கொடுத்து நான் தான்.